ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லாயிருக்கேன். இன்றைக்கி ஈவினிங்லேருந்து தான் ஆக்சுவலி விலாகே எடுக்க ஆரம்பித்தேன். என்னோடய வீடியோஸ் வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இன்னொன்று, என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்துட்டு இப்போ தான் ஈவினிங் தான் விலாக் எடுக்க ஆரம்பித்தேன். ஆக்சுவலி இட்லி மாவெல்லாம் ஃபுல்லாக தீர்ந்து போயிடுச்சு. அதனால் நைட்டுக்கு என்ன டின்னர் பண்ணுறதுனே எனக்கு புரியல. பசங்களுக்கும் வந்து சாப்பாடு கொடுக்கணும், அதே சேம் டைம் அதை நாங்களும் சாப்பிடணும். யோசித்தோம். உப்புமா வந்து பெருசாக பசங்க சாப்பிட மாட்றாங்க. இப்போ பாருங்கள் என்னோடய வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அலங்கோலமாக இருக்குது. ஆக்சுவலி இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தான் நான் டின்னரே வந்து ரெடி பண்ணணும். இப்போ வந்து ஃபுல்லாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து பாத்திரம் விளக்க போகிறேன். அதுக்குள்ளே எங்கள் வால் பையன் வந்து ஸ்நாக்ஸ் தேட வராரு. அவருக்கு வந்து ஏதோ ஸ்நாக்ஸ் வேணும்னு சொல்லிட்டு சும்மா 2 நட்ஸ் எடுத்து கொடுத்தா போயிட்டான். இந்த பாத்திரம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நான் வந்துட்டு பசங்க கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இன்னொன்று நான் டின்னரும் ரெடி பண்ணணும். ஆக்சுவலி அவங்க அப்பாவும் இருக்காங்க. என்ன இருந்தாலும் அடிக்கடி பசங்க கிச்சனுக்குள்ளேயே வருவாங்க. அவங்களையும் நான் சைட் பை சைட் வந்து பார்த்துக்கணும். பாருங்கள், இட்லிக்கு வந்து அரிசி போடுறேன். நான் வந்து முன்னாடியே அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். சரி மாவு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் செய்யலாம், ஈவினிங் டைம் தானே, நைட்டு ஒரு 7 o'clock மேலே வந்து ரெடி பண்ணிக்கலாம் டின்னர்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளே மாவு அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலி நான் வந்து இந்த கிரைண்டரே தனி ரூமில் தான் வச்சுருக்கேங்க. நான் இந்த வெட் கிரைண்டர் வந்து விடியம் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் யாராவது விடியம் யூஸ் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்களேன். ஏன் அப்படின்னா நான் வந்து மாவெல்லாம் அரைச்சிட்டு இருக்கும்போது அதில் நான் மாவு வலிக்கும் போது சைடில் 1-2 அரிசி வந்து முழுசாக தாங்க இருக்குது. அப்பயும் ஏன்னே தெரியல. இன்னொன்று, நான் பெரிய கிரைண்டரில் ஊர்லலாம் மாவு அரைச்சிட்டு வந்து இந்த குட்டி வெட் கிரைண்டரில் மாவு அரைக்கிறது எனக்கு எப்படி சொல்கிறது, ஒரு இதுலேருந்து பழகிட்டு சடனாக இன்னொரு இதுக்கு மாற முடியாது தெரியுமா? அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். என்னோடய அப்புறம் வெட் கிரைண்டரில் மாவு அரைக்கவும் பாருங்களேன், இப்படி கொஞ்சம் மாவு நீத்த மாதிரி, நான் தண்ணி கரெக்டாக தான் ஊற்றுற மாதிரி இருக்குது, கம்மியாக ஊற்றுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் மாவு பார்க்க தண்ணி மாதிரி தான் இருக்குது. பட் நான் மாவு வந்து கரைச்சிலாம் வச்சுடுவேன். வச்சுட்டு மார்னிங் வந்து பார்த்தேன் அப்படின்னா இட்லி ஊற்றுனா நல்லா சூப்பராகவே வரும். இந்த மாவை வந்து நான் இந்த அவனுக்குள்ளே தாங்க வைப்பேன். இந்த அவனுக்குள்ளே வச்சுட்டு லைட் ஆன் பண்ணி விடணும். லைட் ஆன் பண்ணி விட்டால் அந்த லைட்டோட ஹீட்டில் தான் வந்து மாவு புளிக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
நான் எப்போவுமே இப்படி தான் பண்ணுவேன். முன்னாடி நாங்கள் கலிஃபோர்னியாவில் இருந்தோம். அப்போவுமே இப்படி தான். நான் தயிர் பண்ணதாக இருந்தால் கூட பால் காய வச்சு உர ஊற்றிட்டு இதுக்குள்ளே வச்சு லைட் ஆன் பண்ணி விடுவேன். அப்போ தான் வந்து தயிரும் வந்து புளிச்சு வரும்னு வச்சுக்கோங்களேன். இல்லாட்டி ஏன்னா இங்கே வந்து ஃபுல்லாக குளிராகவே எப்போவுமே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சரியான ஹீட் இருக்காது. அதனாலவே நம்ம அந்த லைட் ஆன் பண்ணி வச்சோம் அப்படின்னா அந்த லைட்டோட ஹீட்லேயே வந்து மாவும் சரி புளிச்சுக்கும், தயிரும் புளிச்சு சீக்கிரம் மார்னிங் வந்து ரெடி ஆகிடும். நான் வந்து அப்படியே சைட் பை சைடு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே வந்துட்டு தக்காளி சாதத்துக்கு வந்து தக்காளி எல்லாத்தையும் நறுக்கி வச்சிட்ருக்கேன். நான் வந்து கொஞ்சம் தக்காளி சாதம் கொஞ்சம் வித்தியாசமாக தாங்க பண்ணுவேன். ஏன் அப்படின்னா பசங்களுக்கு வந்து ஸ்பைசி வந்து கம்மியாக இருக்கணும். சேம் டைம் வந்து நாங்களும் சாப்பிடணும். அதனால் வந்துட்டு நான் இந்த டைம் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம சாம்பார் தூள், மிளகாத்தூள் போடுவோம் இல்லையா சாம்பாருக்கு, அந்த மிளகாத்தூள் மட்டும் தாங்க ஆட் பண்ண போகிறேன். ஆக்சுவலி இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் தக்காளி சாதம், பட் நல்லாவே இருக்கும். எந்த தக்காளி சாதத்துக்கு வந்து என் அக்கா வந்து வீக்லி ஒன்ஸாவது நான் வந்து வீட்டில் இருக்கும்போது செஞ்சிருவான்னு வச்சுக்கோங்களேன். அவளுக்கு தக்காளி சாதம்னா ரொம்ப பிடிக்கும். அவள் வந்து அடிக்கடி செஞ்சிருவாள். இங்கே பாருங்கள், குட்டீஸ் வந்து ப்ளே ரூமுக்கு இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டுருக்காங்க. அவங்க அப்பா ரூமில் இருக்காங்க போல். பாருங்கள், என் பையன் வந்துட்டான் திரும்பவும் செகண்ட் ரவுண்டுக்கு. ஆக்சுவலி அந்த ட்ராவில் வந்துட்டு சைல்ட் லாக் போட்டேங்க. அது வந்து ரொம்ப லூஸாகவே இருக்குது. அதில் எங்கே கை வச்சு இழுத்துட்டானா அவன் கையில் வந்து இடிச்சு போனான்னு ஒரு பயமாகவே இருக்குது. சொன்னாலும் கேட்க மாட்றானுங்க பசங்க வந்துட்டு. இங்கே பாருங்கள், ஹாய் சொல்கிறான்னா ஹாய் சொல்லி பாய் சொல்லிகிட்ருக்கான். ஆக்சுவலி இவன் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஈஸி லேர்னர்னு வச்சுக்கோங்களேன். சொல்கிறத வந்து டக்குன்னு கற்பூரம் மாதிரி கப்புன்னு பச்சு பிடிச்சிப்பான்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்லி கொடுத்தாலும் டக்குன்னு சொல்லிடுவான் தம்பி. இங்க பாருங்க, அவா கொடுக்குறான். நல்லா பேசுவாங்க. என்ன சொன்னாலும் அவனுக்கு வந்து டிவி போட்டு அவனுக்கு என்ன ரைம்ஸ் போகுதோ அதை வந்து திரும்பவும் இவன் ரிப்ளை பண்ணும். சாரி, ரிட்டன் வந்து இவன் சொல்லுவான்னு வச்சுக்கோங்களேன், என்ன வேர்டு சொன்னாலுமே. இப்போல்லாம் கூட லைட்டாக ஹிந்திலாம் கூட பேசுகிறான் சம்டைம்ஸ். எங்களுக்கே சிரிப்பாக வருது. ஏன்னா என்ன டிவியில் ஓடுதோ அதை கரெக்டாக வந்து கேப்சர் பண்ணி பேசிகிட்டே இருக்கான். ஸோ இப்போ தான் லைட்டாக சில வார்த்தைகள்லாம் கூட பேச ஆரம்பிக்கிறான். இப்போ தான் ஒரு 2.5 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. இன்னும் ஒன்று என்னென்னா, நாங்கள் இங்கே கனடா வர அன்னைக்கு தான் அவங்களுக்கு வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்துட்டு நாங்கள் வீட்டிலேருந்து வெளியில் கிளம்பி வரோம்னு வச்சுக்கோங்களேன். ரொம்பவே கஷ்டமான ஒரு மொமெண்ட்டு. இதுக்கு முன்னாடி நாங்கள் கலிஃபோர்னியா ஃபஸ்ட் டைம் வந்து ஹஸ்பண்ட் வந்துட்டு மேரேஜ் ஆகிட்டு இங்கே என்னை விட்டுட்டு வரும்போது என்னோடய பர்த்டே செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டு அவங்க வந்து ஃபஸ்ட்டு யூஎஸ் வராங்க. அது ஒரு மொமெண்ட். இது ஒரு மொமெண்ட் எங்களுக்கு மறக்க முடியாத மொமெண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து பாருங்கள், பாப்பாவும் வந்துட்டா. ஆக்சுவலி அந்த ட்ரா ரொம்ப லூஸாக இருக்கும். அதனால் வந்து ஓப்பன் ஆகி வந்துகிட்டே இருக்குது. பசங்க 2 பேருக்கும் நல்லா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு போலங்க. அதனால தான் குட்டீஸுங்க வந்து 2 பேரும் ஸ்நாக்ஸ் எடுக்கிறாங்க வந்து வந்து.
இந்த சாப்பாடு ரெடியானதுக்கப்புறம் தான் ஆக்சுவலி நான் வந்து அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடணும் 2 பேருக்கும். பயங்கரமான கோல்டுங்க ஆக்சுவலி. இந்த பசங்க 2 பேருக்கும் நைட் டைமில் நான் ஒரு டைம் வந்து பால் கொடுப்பேன் எப்போவுமே. அதுக்கு ஒரு கிளாஸ் வந்து பால் கொடுத்ததுக்கப்புறம் தான் நைட்டு தூங்க வைப்பேன். சம்டைம்ஸ் வந்து அவங்க தூங்கிட்டாங்க அப்படின்னா நைட்டு வந்து 12 1 மணிக்கு மேலே எழுப்பி விட்டு அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு கிளாஸ் வந்து பால் கொடுப்பேன். அப்போவுமே வந்துட்டு குடிப்பாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நைட்டில் வந்து ட்ரை காஃப் 2 பேருக்கும் கண்டினியூஸாக வருது. ஆக்சுவலி அந்த ட்ரை காஃப்க்கு என்ன தான் பண்ணுறதுனே எனக்கு தெரியலங்க. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும். எனக்கு இதுக்கு மட்டும் கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்கள் யாராவது தயவு செஞ்சு. யாருமே இன்ன வரையும் ஆக்சுவலி எனக்கு கமெண்ட் பண்ணதில்லை. சப்போஸ் யாராவது இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு வந்து ட்ரை காஃப் வந்தால் என்ன பண்ணணும்னு ஃபஸ்ட்டும் சொல்லுங்கள். நான் சில இன்க்ரீடியன்ஸ்லாம் வீட்டில் இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணிலாம் பார்த்தேன். பட் அது ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. நான் மெடிசனும் போட்டேன். பட் இங்கே போய் டாக்டர் கன்சல்ட் பண்ணால் இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் பசங்க வந்து இருமும் போது ரொம்பவே சிவியராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பார்க்க இதுவாக இருக்குது, எப்படா சரியாகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. டக்குன்னு பசங்களை பார்க்க வந்து இளைச்சிட்ட மாதிரியும் ஃபீல் ஆகுது. எப்படி சரி பண்ணுறதுனே தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கலாம். அப்புறம் ஒரு பஃப் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அப்புறம் வந்து செலைன் ஒன்று கொடுத்தாங்க. அப்புறம் நேசல் ட்ராப்ஸு இதெல்லாம் போட்டு தாங்க சமாளிச்சிட்ருக்கேன் எப்படியோ. ஆனால் பசங்க வந்து இந்த கோல்டு வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ட மாதிரி இப்போ எதுவும் சாப்பிட்றதில்லன்னு வச்சுக்கோங்களேன் பெருசாக. ஏன்னா நமக்கு கோல்டு இருந்தாலும் நம்ம எதுவும் சாப்பிட மாட்டோம் பெருசாக. அந்த மாதிரி தான் அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க. எதுவும் சாப்பிட முடியல அவங்களாலையும். என்ன பண்ணுறது? அப்புறம் இன்னொன்று, இந்த தக்காளி சாதத்துக்குலாம் வந்து எப்போவுமே இஞ்சியும் பூண்டும் வந்து சும்மா தட்டி போட்டு அந்த மாதிரி வந்து சாப்பாடு பண்ணாதாங்க சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஏற்கனவே வந்து பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதை நம்ம யூஸ் பண்ண வேணாம். ஆக்சுவலி லைட்டாக அந்த மாதிரி பெஸ்டலில் வந்துட்டு தட்டிட்டு ஃப்ரெஷ்ஷாக போட்டு பாருங்களேன், அதோட வாசனையே செம்மையாக இருக்குங்க, சான்ஸே இருக்காது. ஆக்சுவலி நான் இதுக்கு சைட் டிஷ் கூட எதுவும் பண்ணலங்க. ஏன்னா பசங்களுக்கு வந்து பசி டைம் ஆயிடுச்சுன்றதுனால நான் வெறும் சாப்பாடு மட்டும் தான் வச்சேன். நைட் டைமில் சரி எதுவும் வேணாம், நம்ம இதை மட்டும் சாப்பிட்டுட்டு படுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி நான் சாப்பாடு வச்சதுக்கப்புறம் நான் அதை கூட வீடியோஸ் எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். பசங்களுக்கு டேரெக்டாக சாப்பாடு ஊட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன் சாப்பாடு எடுத்துகிட்டு. எனக்கு இந்த டே இப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு. இன்னொன்று, பசங்க வந்து எங்கள் 2 பேர் ஃபேஸ் மட்டுமே மாற்றி மாற்றி அவங்க அப்பாவையும் என்னையும் பார்க்குறாங்களா. வீட்டுக்கு ஓனர் வந்தால் கூட பசங்களுக்கு வந்து ஒரு புது ஜாலி தான் வச்சுக்கோங்களேன். சும்மா வந்து ஏதோ ஒயர் லூசுன்னு சொல்லிட்டு ஏதோ ப்ளக் பாயிண்ட் வந்து செக் பண்ணுறதுக்காக வந்தாங்க. அப்போ வந்துட்டு பசங்க வந்து புதுசாக அவரோட ஃபேஸ் பார்க்கவும் ஓடி போயிட்டு அவர்கிட்ட அவ்வளோ ஜாலியாக பேசுகிறாங்க. ஏன்னா இங்கே வீட்டுக்குள்ளேயே எங்கள் 2 பேர் ஃபேஸையும் மாற்றி மாற்றி பார்க்குறாங்க இல்லையா, அது அவங்களுக்கு இதுவாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, வந்தாச்சு. இன்னொன்று எங்ககிட்ட கார் கூட இல்லைங்க. ஆக்சுவலி வெளியில் கூட்டு போகணுன்னா, இன்னொன்று நாங்கள் பசங்களை வந்து வெளியில் கூட்டு போனால் அது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. நாங்கள் இன்னும் கார்ட்டும் வாங்கலை. ஏன் வாங்கலை அப்படின்னா, இப்போ நாங்கள் வந்து பசங்களை வெளியில் கூட்டு போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து சப்போஸ் எங்கேயாவது யூஸ் பண்ணாத இடத்துக்கு போகணுன்னா கார்ட்டையும் நாங்கள் வந்து தள்ளிட்டு போகணும், பசங்களையும் நாங்கள் வந்து டேக் கேர் பண்ணணும். இன்னொன்று கார் சீட்டு வாங்கினோம் அப்படின்னா கார் சீட்டையும் நாங்கள் கையில் தான் தூக்கிட்டு போகணும், பசங்களையும் கையில் தூக்கிட்டு போகணும். இது வந்து பாசிபிளே கிடையாது. அதனால் மேக்ஸிமம் எங்களால் வெளில போகவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். வீக்லி ஒன்ஸ் வந்து வெஜிடபிள்ஸ் மட்டும் ஹஸ்பண்ட் வந்து அங்கே ஓனர் கூட வந்து போயிட்டு வருவாங்க. அப்புறம் வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இங்கே க்ராசரிஸ் கூட சம்டைம்ஸ் இங்கே வால்மார்ட்லேயே வாங்கிடுவாங்க எல்லாத்தையும் முடிஞ்ச வரையும். சம்டைம்ஸ் வந்து இந்தியன் மார்க்கெட் கூட போயிட்டு வருவாங்க. அப்புறம் என்ன ஈஸியாக நமக்கு கிடைக்குதோ அதுவும் வாங்கிட்டு வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய ஐட்டம்ஸ் நான் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்ததெல்லாம் தீர்ந்து போச்சுங்க. இனிமேட்டுக்கு சில மசாலாஸ்லாம் கூட இங்கே இந்தியன் மார்க்கெட்டில் வாங்குற மாதிரி இருக்கும். எனக்கு மிளகாத்தூள், அப்புறம் புளி, மஞ்சள் தூள், இந்த மாதிரி சில ஐட்டம்ஸ்லாம் வந்து காலி ஆகிட்டே வருது. இனிமேட்டுக்கு வாங்க வேண்டியதான்னு வச்சுக்கோங்களேன். என்ன இருந்தாலும் நம்ம இந்தியாவிலேருந்து கொண்டு வர மாதிரி வராதுங்க சில பொருள் எல்லாம். இங்கே நம்ம வாங்கினாலுமே வந்து காஸ்ட்லி, காசு மேட்ரு அப்படின்றத விட அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, வாசனையான ஒரு பொருளாக இருக்க மாட்டேங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன இருந்தாலும் வீட்டிலேருந்து கொண்டு வர ஒரு ஃபீலே இல்லை. ஆதினி பாருங்க, அவள் இஞ்சி பூண்டு நசுக்கணும்னு சொல்லி என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கா. வெயிட் பண்ணுமா அம்மா அப்புறம் தரேன் அப்படி சொல்லி சொல்கிறேன். அவளுக்கு வந்து நான் கிச்சனில் வேலை பார்த்தா அவளும் ஏதோ கொஞ்சம் நேரம் செய்யணும்னு சொல்லி எதிர்பார்ப்பா. அப்பப்போ சும்மா ஜாலிக்கு அதை அவகிட்டையும் நான் கொடுத்துருவேன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள் வந்துட்டா. பாப்பாவுக்கு வந்து இப்போ நான் அதை வந்து கொடுக்கணும். கொஞ்ச நேரம் அந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் ஓகே சூப்பராக பண்ண அப்படின்னு அவளை என்கரேஜ் பண்ணால் போதும், ஓகே வச்சு கொடுத்துட்டு போயிடுவா அவளே. ஆக்சுவலி உங்களுக்கு பாப்பா பிடிச்சிருக்கா தம்பி பிடிச்சிருக்கான்னு யாராவது கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கொஞ்சம் வீடியோஸ் எல்லோரும் ஃபுல்லாக பாருங்கள். கமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. பசங்களுக்காகவே இப்போலாம் நான் ஆக்சுவலி நல்லா ஸ்பைஸியான இதாக தாங்க செய்வேன். இப்போ எல்லாம் பசங்களும் சாப்பிட்ணும், நானும் சாப்பிடணும். அப்புறம் இன்னொன்று, வந்த புதுசுலலாம் நான் பசங்களுக்கு தனியாக குக் பண்ணிகிட்ருப்பேன், எங்களுக்கு தனியாக பண்ணிகிட்ருப்பேன். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் யோசித்தேன், இப்படியே பசங்களுக்கு நம்ம தனியாகவே பண்ணிகிட்டு இருந்தால் எப்போ தான் எல்லாத்தையும் சாப்பிட்டு அவங்க அடாப்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போலாம் என்ன சாப்பிட்றோமோ அதில் வந்து ஸ்பைஸியாக இருந்தாலும் பரவாயில்ல, லைட்டாக வந்து நெய் ஆட் பண்ணிப்பேன், இல்லாட்டி நல்லெண்ணெய் ஆட் பண்ணிப்பேன். அவங்களுக்கு அதை சேர்த்து சேர்த்து ஊட்டி இப்போலாம் லைட்டாக பழகிட்டு வரேன்னு வச்சுக்கோங்களேன்.
அடுத்து வந்து சாப்பாடே செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. நான் லைட்டாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து எப்பவும் போல் எண்ணெயும் நெய்யும் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த கல்பாசின்னு சொல்லுவோம்ல அது, அப்புறம் அந்த பே லீவ்ஸ் இருக்கு இல்லையா, பிரிஞ்சி இலை அது, இது எல்லாத்தையும் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நான் வந்து ஆனியன் சேர்த்துப்பேங்க. ஆனியன் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ தட்டினேன் இல்லையா, அதை நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி சேர்த்துப்பேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறமா தான் தக்காளி சேர்ப்பேன். தக்காளி சேர்த்து வணக்கிட்டு நான் வந்து 2 1/2 டம்ளர் வந்து ரைஸ் எடுத்திருந்தேன். ஸோ 5 டம்ளர் தண்ணி வச்சுக்கிறேன். நான் இதில் லைட்டாக கரம் மசாலாவும் அப்புறம் வந்து லைட்டாக கொஞ்சமாக மஞ்சள் தூள், இன்னொன்று நான் சொன்னேன்ல வீட்டுக்கு சாம்பாருக்கு வைக்கிற மிளகாத்தூள் இருக்குன்னு சொன்னேன்ல, அது ஒரு டம்ளர் ஆட் பண்ணுவேன். நீங்கள் வேணால் இந்த மாதிரி சாம்பாருக்கு போடுற மிளகாத்தூளை ஒரு ஸ்பூன் மட்டும் தக்காளி சாதத்தில் ஆட் பண்ணி பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா? ஆக்சுவலி அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டுங்க. நான் இந்த மாதிரி போட்டுட்டு லைட்டாக வந்து சாதம் இதுலேயே வேக விட்டுருவேன். ஒரு 4-3 மினிட்ஸ் வந்து வேக விட்டுருவோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. இதுலேயே நான் வந்து வேக விட்டுருவேன். கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் வந்து லிட்டே கவர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஒரு 4 விசில் விடணுங்க, போதுங்க. சாப்பாடு வந்து அப்போ தான் எல்லா மசாலாவும் ஒட்டி கரெக்டாக வரும்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதாங்க. அந்த 4 விசில் நான் உப்புலாம் கரெக்டாக இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, திரும்ப ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஏதாவது தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து ரிப்ளை பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்போ தான் எப்படி வீடியோஸ் போடுறேன், என்ன பண்ணுறேன்றது எனக்கு கொஞ்சம் தெரியும். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும், இன்னொன்று ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, அதுக்காக தான் நான் இன்னும் கொஞ்சம் வீடியோஸ் எஃபோர்ட் போட்டு நான் போடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதாங்க. அந்த 4 விசில் வந்துருச்சு அப்படின்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். பசங்களுக்கு சாப்பாடு ஊட்ட போட்டேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank.